பேசுங்க.
சொல்கிறேங்க.
ஆ.
இந்த கால் வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி அதிகமாக இருந்துச்சுங்க. கோயம்புத்தூர், கரூர், நாமக்கல், எந்தெந்த ஊர்லலாம் சொல்கிறாங்களோ அங்கெல்லாம் போய் பார்த்தோம். ஒன்றுமே சரியாகல. பாண்டிச்சேரி வரைக்கும் போனோம். மாத்திரை அதிகமாக போட்டு கிட்னி பிரச்சனை வந்துருச்சு. அதுக்கப்புறம் இங்கே இருக்காங்கன்னு சொல்லி ஒருத்தவங்க சொன்னாங்க. அவங்க மூலியமாக வந்தோம். இங்கே வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு பரவாயில்லைங்க, வலி எதுவும் இல்லை, கொஞ்சம் நல்லா நேராக நடக்கிறேன். மருந்து சாப்பிட சாப்பிட எனக்கு மாற்றம் அதுக்கும் இதுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்குங்க ஐயா.
பேசுங்க.
இப்போ பரவாயில்ல, வலி இல்லாமல் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் மறுபடியும் இன்னொரு 2 டைம் வர சொல்லியிருக்காங்க, சரியாக போயிடும் அப்படின்ட்டு இருக்காங்க.
பேசுங்க.
அவ்வளோதாங்க.
Right right. எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
நாங்கள் வந்து மோகனூர்லேருந்து வரோம்.
ஆ.
நாங்கள் இது மாதிரி மோகனூரில் இன்னொருத்தவங்க சொல்லி அவங்க மூலியமாக வந்து பார்க்குறோம்.
ம்.
நல்லா இருக்குது இங்கே வந்து பார்த்தா.